ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது GIS நன்மைகள். இந்த GIS பயன்படுத்துறதால எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வகையில் இன்றைய உலகில் முக்கியம் பெற்ற ஒன்றாக இருக்கிறது தான் இந்த GIS, geographical information system. நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப திறனுக்கு ஏற்ப அனைவராலும் இந்த GIS மென்பொருள் பயன்படுத்தப்படுகிறது. உலகினுடைய அனைத்து தேவைகளையும் சேவைகளையும் இந்த GIS மூலமே பெரும்பாலும் நிறைவேற்றுகிறார்கள். GIS மூலம் எங்களுடைய தொடர்பாடல் திறனை வளர்த்து கொள்ள முடியுது. குறிப்பாக இந்த மென்பொருளை பயன்படுத்தி இருவருக்கிடையான தொடர்புகள் மற்றும் வேறு இணைய வசதிகள், அடையாளங்கள் போன்றவற்றினை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். இது மட்டுமல்லாமல் GIS மூலம் வடிவமைத்தல் முறையினை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். குறிப்பாக வீடு கட்டுதல், கட்டிடங்கள் அமைத்தல், அதனை வடிவமைத்தல் போன்றவற்றுக்கு இந்த GIS பயன்படுகிறது. இந்த GIS மூலம் சந்தை பொருளாதார வளர்ச்சியை இலகுவாக அறிந்து கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் முடியும். ஏனெனில் ஒரு பொருளை வாங்க மற்றும் விற்க இலகுவான கருவியாக இந்த GIS காணப்படுகிறது. உலக நாடுகளுக்கான சந்தை வாய்ப்பு போட்டித்திறன்களை இருந்த இடத்திலேயே பார்வையிட்டு அதன் மூலம் எமது திட்டமிடல் நிலைமைகளையும் வரையறுத்து கொள்ள முடியும். GIS பயன்படுத்தி இன்று உலகில் நடைபெறுகின்ற குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். குறிப்பாக ஒரு இடத்தில் ஏற்பட்ட குற்றத்தினை அதன் அமைவிடத்தினை வைத்து GPS மூலமும் குற்றவாளியின் இடத்தினை அறிந்து கொள்ள முடியும் மற்றும் குற்றம் நடைபெறாமல் தடுக்கவும் இந்த மென்பொருள் உதவுகிறது. GIS இன்னொரு அட்வான்டேஜாக இது கல்விக்கு பயன்படுது. மாணவர்கள் மத்தியில் இதனை எவ்வாறு பயன்படுத்துகின்றது என்பது தொடர்பாகவும் ஃபைல்ஸினை உருவாக்குவது, தரவுத்தளத்தினை வைத்து படங்கள் தயாரிப்பது, புதிய இடங்களினை அடையாளப்படுத்துவது, அதனை பற்றி அறிந்து கொள்வது போன்றவற்றுக்கு இந்த GIS பெரிதும் உதவுது. இதனால் பாடசாலை உயர்தர மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போன்றவற்றிற்கு அவர்களுடைய பாடத்திட்டத்திலே இந்த GIS கற்பிக்கப்படுகிறது. GIS பயன்படுத்தி புவி மேற்பரப்பில் இருக்கின்ற இயற்கை வளங்களை கண்டுகொள்ள முடியும். குறிப்பாக ஒருவர் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து கொண்டு GIS மூலம் உலகில் எங்கெங்கே கனிய வளங்கள் உண்டு, வளங்கள் எங்கே செறிந்து அதிகளவில் காணப்படுகின்றது என்பதை துல்லியமாக பார்க்க முடியும். இதனை பாரிய கைத்தொழில் நிறுவனங்கள், புவியியலாளர்கள் போன்றோர் அதிகளவில் பயன்படுத்தி வாரார்கள்.
இது மட்டுமில்லாமல் அரச நிறுவனங்கள் அதிக தரவுகளை கொண்ட ஃபைலை GIS மூலம்தான் சேமிக்கிறார்கள். குறிப்பாக ஒரு பிரதேச செயலகத்தினை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவுக்கும் உரிய சனத்தொகை, விவசாய நிலையங்கள், கோவில்கள், பாடசாலைகளின் எண்ணிக்கை, நிலப்பரப்புகள் போன்றவற்றை ஒரு ஃபைலில் சேமித்து வைக்க இந்த GIS பயன்படுது. GIS இன்னொரு அட்வான்டேஜாக இது சுற்றுலாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக சுற்றுலா தலங்களை படத்தில் பார்ப்பதற்கும் இடங்களினை அடையாளப்படுத்துவதற்கும் அமைவிடங்களை குறிப்பிடவும் மேப்ஸ் மூலம் சுற்றுலா தலங்களை காணொளி மூலமும் பார்வையிட இது உதவிகரமாக இருக்கின்றது. அடுத்து இந்த GIS திட்டமிடல் செயற்பாடுகளுக்கு பெரிதும் பங்காற்றுது. ஒரு பொருளாதார விருத்தி, நிலங்களை அளவீடு செய்தல் போன்றவற்றிற்கு இந்த GIS பயன்படுகின்றது. ஒரு அனர்த்தம் நிகழும் போது அதனை முன்கூட்டியே அறிவதற்கும் அனர்த்த பகுதியினை இனங்காண்பதற்கும் இது மட்டுமில்லாமல் இந்த GIS சுகாதார மருத்துவத்துறைக்கு பயன்படுகிறது. சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற இட ரீதியான வேறுபாடுகளுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற இடரீதியான வேறுபாடுகளை இனம் காண்பதற்கும் சுகாதாரத்தின் வளர்ச்சிகள், பிரச்சினைகள், அதற்கான தீர்வுகள் போன்றவற்றுக்கும் இந்த GIS பயன்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் நோய் பரவுகின்ற தன்மை, அதன் வேகம், அதற்கான பகுப்பாய்வுகள், அளவீடுகள் போன்றவற்றுக்கும் இந்த GIS பயன்படுகின்றது. GIS இன்னொரு நன்மையாக இது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது உலகத்தில் முதன் முதலாக GIS பாதுகாப்பு துறையில தான் பயன்படுத்தப்பட்டது. இராணுவம், கடற்படை, விமானப்படை பிரிவுகளில் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக தீவிரவாதம் அதிகளவில் காணப்படுகின்ற இடங்கள், அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற இடங்கள், பாதுகாப்பு பலம் மிக்க பிரதேசங்கள் போன்றவற்றினை திட்டமிட்ட முறையில் செயற்படுத்துவதற்கு இந்த GIS பயன்படுத்தப்படுகின்றது. இது மட்டுமில்லாமல் ஒரு தாக்குதல் நடத்தக்கூடிய பிரதேசம், பொதுமக்களின் தொகை போன்றவற்றை பெற்று திட்டமுறையில் செயற்படுவதற்கும் இந்த GIS பயன்படுகின்றது. நன்றி.